ஒரு உறவு சார்ந்து குடும்பங்கள் படம் பண்ணணும்னா எப்பவுமே அதுக்கு அந்த படத்துக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் இங்கே ப்ரூஃப் ஆகிக்கிட்டே இருக்குது நம்ம மக்கள்கிட்ட. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஃபுல் ஃபேமிலி கிரௌடு, குடும்ப குடும்பமா பாக்குறாங்க. கொண்டாடுங்க, சந்தோஷப்படுங்க. கொண்டாடுறதுக்கு நிறைய விதம் இருக்கு, படத்தை கொண்டாடுறதுக்கு நிறைய இருக்கு. அப்படி இருக்கப்ப இப்படிலாம் ஒண்ணு தேவைப்படலை, வேண்டாம். யாருமே எந்த ஒரு நாடுல எந்த ஒரு ஆக்டரும் போய் இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்றதே கிடையாது. எந்த நடிகரையும் எனக்கு இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க யாரும் சொல்றதே கிடையாது. அதனால தம்பிகளாகவும் ரசிகர்களாக இருக்கட்டும், செல்லங்களுக்கு நாங்க சொல்லிட்டு இனிமேல் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். மாமன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக இங்கே வந்தோம். ஒரு உறவு சார்ந்து குடும்பங்கள் படம் பண்ணணும்னா எப்பவுமே அதுக்கு அந்த படத்துக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் இங்கே ப்ரூஃப் ஆகிக்கிட்டே இருக்குது நம்ம மக்கள்கிட்ட. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மாமன் படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக 3 நாள் ஆகுது. தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஃபுல் ஃபேமிலி கிரௌடு, குடும்ப குடும்பமாக பார்க்குறாங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அந்த படம் வந்து மக்கள் மத்தியில் சேர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நம்ம மதுரை ரேடியன்ஸ் தேட்டர் ராம் பிரகாஷ் அண்ணன் அவர் சொன்னார், நீங்கள் இங்கே வாங்க, எல்லா ஊருக்கும் போறீங்க, இந்த ஊர்ல வந்து மதுரைக்கு வாங்க, இங்கே வந்து தேட்டரில் பாருங்க. ஒரு வார்த்தை சொன்னாங்க, 10 பேர் 12 பேர் 15 பேர் குடும்பம் குடும்பமாக வர்றாங்க, மொத்த மொத்தமாக டிக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். இதுதான் சார் ஒரு நல்ல ஒரு படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய மரியாதையாக நினைக்கிறேன்.
ஜனரஞ்சமான ஒரு
இன்னைக்கு எல்லா பக்கம் படத்துக்கு ஒரு நல்ல மரியாதை, எமோஷ்னல், நல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, செகண்ட் ஹாஃப் நல்ல எமோஷ்னல். நீங்கள் சில சில குழந்தைகள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த குழந்தை மாமாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பேர் ஒவ்வொரு ஊருக்கு போகிறப்போ வந்து ஒவ்வொருத்தங்க லேடிஸ் வந்து அவங்க வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு ஒரு மாதிரி எமோஷ்னலாக அழுகுறாங்க. எனக்கு என் அண்ணன் ஒருத்தர் இருந்தேன், என்கிட்ட பேசாமே இருந்தேன், இதை பார்த்துட்டு எனக்கு எங்கள் அண்ணன் ஆக வருது, எனக்கு என் தம்பி ஆக வருது அப்படின்னு பேசுவாங்க. என் கணவன் மனைவி ஒரு 6 வருஷம் நாங்கள் பேசாமல் இருந்தோம். நேற்று இந்த படம் பார்த்துட்டு நான் போயிட்டு என் கணவனை திருப்பி நான் பார்க்க சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் படம் பார்த்தா எனக்கு பேசுவார் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு கோயம்புத்தூர்ல ஒரு அக்கா சொன்னாங்க. ஸோ இதுதாங்க இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி படத்தில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் என்ன நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நான் ரொம்ப ஈஸியாக அந்த ஃபேமிலிக்கு கொடுத்தேன்னா நான் இன்னும் கரெக்டாகவே நான் நம்பினேன் இந்த கதையில். கண்டிப்பாக இந்த படம் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை எடுத்த அன்பு தமிழ் பிரசாந்த் பாண்டியராஜுக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். படத்தை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அந்த டீம் படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருடைய கூட்டு முயற்சியாக இன்னைக்கு இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி படமா இருக்கு. ரொம்ப நன்றி. ஸோ ஐஸ்வர்யா லட்சுமி, ரேகா, உண்மை இந்த படத்துக்கு இவங்க கிடைச்சதுல ரொம்ப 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 சந்தோஷம். இவங்க சுவாசிகா, ராஜிகர் சார் கிடைச்சதெல்லாம் thank you Aishwarya Lakshmi.
ஒண்ணே ஒண்ணு, அதை நேற்று நான் அருமையா அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நான் திருப்பி அதான் சொல்றேன். அந்த இடத்துல என் குடும்பத்துல நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. நான் இப்படி பண்ணுனா நான் ஏத்துக்கிற மாட்டேங்க. என் பொண்ணு என் பசங்க பண்ண ஏத்துக்க மாட்டேன். கொண்டாடுங்க, சந்தோஷப்படுங்க. கொண்டாடுறதுக்கு நிறைய விதம் இருக்கு. ஒரு படத்தை கொண்டாடுறதுக்கு நிறைய இருக்கு. அப்படி இருக்கப்ப இப்படிலாம் ஒண்ணு தேவைப்படலை, வேண்டாம். யாருமே எந்த ஒரு நாண்டுல எந்த ஒரு ஆக்டரும் போய் இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்றதே கிடையாது. எந்த நடிகரும் எனக்கு இதை பண்ணுங்க இருக்குன்னு யாரும் சொல்றதே கிடையாது. அதனால தம்பிகளாகவும் ரசிகர்களாக இருக்கட்டும், செல்லங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு நாங்கள் இனிமேல் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா கொண்டாடுறது நிறைய விதம் இருக்கு.